నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
நச்சரா அணை கிடந்த நாதபாத போதினில் வைத்த சிந்தை வாங்குவித்து நீங்குவிக்க நீனம் மெய்த்ததன் வல்லையாதலால் அறிந்த நன்னின் மாயமே உய்த்து நின் மயக்கினில் மயக்கல் என்னை மாயனே. விஷத்தை கக்கும் அனந்தனென்ற படுக்கையிலே கண் வளர்ந்து அருளும் சுந்தரராஜனே, உன் திருவடி தாமரையில் பறிகொடுத்த என் உள்ளத்தை அதிலிருந்து போக்கி மற்ற விஷயங்களில் லயிக்க வைக்க உன்னால் முடியும். உன் மாய பெருமைகளை நான் அறிந்தவன். உன் பக்தனான என்னை உனது மாய தந்திரங்களால் உலக சுகங்களில் மூழ்கடித்து விடாதே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் எம்பெருமானின் மாயத்திறம் ஆழ்வாரால் எடுத்து கூறப்படுகின்றது. ஒரு சமயம் திருமாலும் மகாலட்சுமியும் நெருக்கமாக இருந்த சமயம் நாரதர் அவரை பார்க்க வந்தார். உடனே மகாலட்சுமி விரைந்து அவ்விடத்தை விட்டு அகன்றார். அதை கண்ட நாரதர் எம்பெருமானை பார்த்து, நாராயணா, நான் மாயையை வென்றவன், பிரம்மச்சாரி. அப்படியிருந்தும் என்னை கண்டு மகாலட்சுமி இவ்விடத்தை விட்டு அகன்றது ஏன் என்று கேட்டார். நாரதர் தான் மாயையை வென்றவன் என்று கூறியது அவருடைய ஆணவத்தை காட்டுவதாக அறிந்த திருமால் அவரை அழைத்து கொண்டு சென்றார். தீர்த்தம் ஒன்றில் நீராடும்படி செய்தார். அப்பொழுது அவர் தீர்த்தத்திலே மூழ்கி எழுந்ததும் பெண்ணாக மாறிவிட்டார். பழைய நினைவுகள் எல்லாம் மறந்து போயின. அவரை கண்ட மன்னன் மணம் புரிய ஆசைப்பட்டான். திருமணமும் நடந்தது. குழந்தைகள், பேரப்பிள்ளைகள் என்று சம்சாரியானார் நாரதர். தன் பேரப்பிள்ளைகளும் மகன்களும் போரில் இறந்ததைக் கண்டு ஒப்பாரி வைத்தார். அந்த சமயம் திருமால் அங்கு வந்து வேறு ஒரு தீர்த்தத்தில் மூழ்கும்படி செய்தார். மீண்டும் சுய வடிவத்தை பெற்ற நாரதர் நடந்ததை எண்ணி துக்கம் அடைந்தார். நாரதரே மாயைக்கு உட்பட்டார் என்றால் நாம் எம்மாத்திரம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பகவான் நினைத்தால் நம்மை மாயையில் ஆழ்த்த முடியும். ஆகவே ஆணவமின்றி பகவானை சரணடைந்தால் நம்மை பிறவி பெருங்கடலில் தள்ள மாட்டார். சாடு சாடு பாதனே சலம் கலந்த பொய்கை வாய் ஆடராவின் வன்பிடர் நடம் பயின்ற நாதனே கோடு நீட கைய செய்ய பாதம் நாலு முள்ளினால் வீடனாக மெய் செய்யாத வண்ணமென்கொள் கண்ணனே.
சகடாசுரனை உதைத்து அழித்த பாதங்களை உடையவனே, யமுனையின் மடுவில் நஞ்சு கலந்த நீரில் கோபத்தோடு படமெடுத்து ஆடிய காளியன் பிடரியிலே நர்த்தனமாடிய நாதனே, பாஞ்சசன்யம் என்ற சங்கினை தரித்த கண்ணபிரானே, சிவந்த உன் திருப்பாத கமலங்களை சதா தியானிக்கும் உண்மையான என்னை பரமபதத்தில் சேர்த்து கொள்ளாததன் காரணம்தான் என்ன என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் என்னை பரமபதத்தில் சேர்க்காமல் இருப்பது ஏன் என்று ஆழ்வார் வினா எழுப்புகின்றார். கம்சனால் ஏவப்பட்ட சகடாசுரனை அழித்தாய், விஷத்தை பரப்பிய காளிங்கனை அடக்கி நர்த்தனம் ஆடினாய், பாஞ்சசன்யம் என்ற சங்கை முழக்கி கௌரவர் சேனையை நடுங்கச் செய்தாய். இப்படியெல்லாம் பராக்கிரமம் கொண்ட நீ உன்னையே சதா தியானிக்கும் என்னை இன்னும் ஏன் மண்ணுலகிலேயே விட்டு வைத்திருக்கின்றாய்? பரமபதத்தில் என்னை சேர்க்காத காரணம்தான் ஏன் என்ற அர்த்தத்தில் ஆழ்வார் வினா தொடுக்கின்றார். எல்லா காரியங்களுக்கும் காரணம் உண்டு. நம் கடன் பணி செய்து கிடப்பதே ஆகும். பலனை தருபவன் இறைவன்தான். லௌகீக காரியமாக இருந்தாலும் ஆன்மீக முன்னேற்றமாக இருந்தாலும் நம் கடமையை செய்துவிட்டு இறைவனை தியானித்து இருப்பதே நாம் செய்ய வேண்டியது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கீதையிலே சொன்ன கண்ணனை பார்த்து ஆழ்வார் வினா எழுப்புவது அவருக்காக அல்ல. மண்ணுலகில் வாழும் மனிதர்களின் ஆதங்கத்தை தன் மீது ஏற்றிக்கொண்டு இப்படி ஒரு கேள்வியை அவர் எழுப்பியுள்ளார். நான் உன்னையே வணங்குகின்றேன், ஏன் இப்படி சோதிக்கின்றாய், ஏன் எனக்கு வேண்டியதை தர காலதாமதம் செய்கின்றாய் என்றெல்லாம் மக்கள் கேட்கின்றார்கள் அல்லவா? எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு, அதுவரை பொறுக்க வேண்டும் என்பதை இப்பாசுரத்தின் மூலம் ஆழ்வார் உணர்த்துகின்றார். நெற்றி பெற்ற கண்ணன் விண்ணிநாதனோடு போதின் மேல் நற்றவத்துநாதனோடு மற்றுமுள்ளவானவர் கற்ற பெற்றியால் வணங்கு பாத நாதவேத நின் பற்று அலால் ஓர் பற்று மற்றது உற்றிலேன் உரைக்கிலேன். நெற்றிக்கண்ணை உடைய சிவனும் இந்திரனும் தாமரை மலரில் பிறந்த நல்தவத்தை உடைய சதுர்முகனும் மற்றுமுள்ள தேவர்களும் அவரவர் கற்ற வழியிலே வந்து வணங்கப்பெற்ற திருப்பாதங்களை உடைய வேதநாதனே, உன்னை பற்றி இருப்பதை தவிர வேறொரு பொருளை பற்றாக நான் மனதாலும் நினைத்தது இல்லை என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தன் பற்றற்ற நிலையை பகவானிடம் ஆழ்வார் கூறுகின்றார். உன்னையே சரணடைந்தேன், உலகப்பற்றுக்கள் என்னிடம் இல்லை, செல்வம் வேண்டாம், சொத்து சுகம் வேண்டாம், எல்லாவற்றையும் துறந்துவிட்டேன், உன்னையே பற்றி இருக்கின்றேன், வேறு பற்று என்னிடம் இல்லை என்று ஆழ்வார் கூறுகின்றார். இந்த பரிசுத்த தன்மைதான் ஆத்மாவை தரிசிக்கும் வழியை கொடுக்கும் என்பதை குறிப்பாக மக்களுக்கு அவர் விளங்க வைக்கின்றார். எவ்வளவு புராணங்களை படித்தாலும் வேதங்களை வாசித்தாலும் தான் ஒரு சரீரம் என்று நினைத்தால் வாழ்க்கையே வீணாகத்தான் போகும். நான் சரீரம் அல்ல, எதனாலும் பாதிக்கப்படாத ஆத்மா, நான் உன்னிலிருந்து வந்தவன், வேறு எந்த பற்றும் எனக்கில்லை, உன்னிலிருந்து வந்த நான் உன்னுடனே ஐக்கியமாகும் தகுதியை பெற்றுவிட்டேன் என்று சொல்லும் நிலைக்கு நாம் உயர வேண்டும். அந்த நிலையில் மக்கள் இல்லை என்று ஆழ்வாருக்கு தெரியும். அதனால்தான் எந்த பற்றும் எனக்கில்லை, அதுபோல நீங்களும் மாறுங்கள் என்று ஆழ்வார் கருணை உள்ளத்தோடு நமக்கு வழிகாட்டுகின்றார். வெள்ளை வேலை வெற்பு நாட்டி வெள்ளையிற்று அராவலாய் அல்லலால் கடைந்த அன்று அருவரை கோராமையாய் உள்ள நோய்கள் தீர்மருந்து வானவர்க்கு அளித்த எம் வள்ளலாரை அன்றி மற்றோ தெய்வம் நான் மதிப்பனே. வெண்மையான பாற்கடலில் மந்தர மலையை நட்டு வெண்மையான பற்களை உடைய வாசுகி என்ற நாகத்தை கயிறாகச் சுற்றி அலைகள் நெருங்கும்படி கடைந்த அன்று மந்தரமலை அமிழ அதை தாங்கி நிற்கும் பெரிய ஆமையாய் அவதரித்தவனே. அத்தோடு துர்வாசர் சாபத்தால் உண்டான தீங்குகளை போக்கி வலிமையை தரும் அமிர்தத்தை தேவர்களுக்கு அளித்த வள்ளலான உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை நான் மதிப்பேனா என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. பாற்கடலை கடைந்த பொழுது மந்தாரமலை நிலைபிறழ்ந்து ஆடியது. அதை நிலைநிறுத்த திருமால் ஆமை வடிவம் எடுத்து தாங்கினார். அதே போல துர்வாச முனிவர் அளித்த மலரை அலட்சியமாக ஐராவதத்தின் மேல் வைத்தான் இந்திரன். அந்த யானை அம்மலரை தூக்கி எறிந்தது. அதனால் கோபமடைந்த துர்வாசர் இந்திரனை சபித்தார். அதனால் அவன் செல்வ வளத்தை இழந்து பலவீனன் ஆனான். அவனுடைய செல்வமெல்லாம் கடலில் அமிழ்ந்து விட்டதை உணர்த்தி அவனுடைய துன்பத்தை மாற்றிய கருணை வள்ளல் திருமால். அதேபோல் எவ்வளவு குறைகள் இருந்தாலும் நம்மை காப்பாற்ற பகவான் இருக்கும் பொழுது வேறு ஒன்றை நாடுவது அறியாமை என்பதை ஆழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக உணர்த்தி நமக்கு நல்வழி காட்டுகின்றார்.
பார்மிகுந்த பாரம் முன்னொழிச்சுவான் அர்ஜுனன் தேர்மிகுத்து மாயமாக்கி நின்று கொன்று வென்றி சேர் மாரதற்கு வான் கொடுத்து வையமைவர் பாலதாம் சீர்மிகுத்த நில்நலால் ஓர் தெய்வம் நான் மதிப்பனே. பூமி பாரம் அதிகமாகி தீயவர் பெருகினர். அவர்களை அழிக்க கிருஷ்ணனாக அவதரித்து அர்ஜுனனின் தேரை நன்றாக நடத்தினான். சூரியனை சக்கரத்தால் மறைத்து மாயம் செய்தான். தனக்கே வெற்றி என்று இருமாந்திருந்த துரியோதனாதியருக்கு வீர சொர்க்கம் அளித்தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த உன்னையல்லால் இன்னொரு தெய்வத்தை நான் எண்ணுவேனா என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் புகழை கூறும் ஆழ்வார் உன்னையின்றி வேறு தெய்வத்தை நினைப்பேனா என்று கேட்கின்றார். பூபாரம் தாங்காமல் பூமி தேவி திருமாலிடம் முறையிட்டாள். அதனால் கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்து பார்த்தசாரதியாக பகவான் விளங்கினார். அபிமன்யுவின் மரணத்திற்கு ஜெயத்ரதன் என்ற அரசன் காரணமாக ஆனான். நாளை சூரிய அஸ்தமனத்திற்குள் அவனை கொல்வேன், தவறினால் தீயில் விழுந்து மடிவேன் என்று அர்ஜுனன் சபதம் செய்தான். ஆனால் மறுநாள் ஜெயத்ரதனை அவனால் நெருங்க முடியவில்லை. கௌரவ மாவீரர்கள் அவனை சூழ்ந்து காத்தார்கள். அந்த சமயம் மாலை நெருங்கியது. அர்ஜுனன் தொலைந்தான், வெற்றி நமதே என்று துரியோதனன் மகிழ்ச்சி அடைந்தான். அச்சமயம் கிருஷ்ணன் தன் சக்கரத்தால் சூரியனை மறைத்தார். அஸ்தமனம் ஆனதாக எண்ணி அனைவரும் ஜெயத்ரதனை விட்டு விலகினார்கள். சக்கரத்தை விலக்கி அவனை கொல்லும்படி செய்தார் கிருஷ்ணன். தர்மத்தை நிலைநிறுத்த இப்படியெல்லாம் சாகசங்கள் செய்த உன்னை விட்டு வேறு ஒரு தெய்வத்தை மனதால் எண்ணுவேனா என்று ஆழ்வார் கூறுவது நம்மையும் பகவானின் பக்தியில் ஆழ்த்துவதற்காகத்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.